பாவம் பாவமானது தேவனுக்கு விரோதமாக இருக்கிறது.
பாவமானது தேவனுக்கு விரோதமாக இருக்கிறது.
உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
இந்த பூமியிலே அவன் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, அவன் அகோர பாவியா இருந்தாலும் சரி, இயேசு ஒருவர் மட்டும்தான் அவனை நேசிக்கிறார்.
இந்த பூமியிலே எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் சரி, அவன் அகோர பாவியாக இருந்தாலும் சரி, இயேசு ஒருவர் மட்டுமே உங்களை நேசிக்கிறார்.
இயேசு ஒருவர் தான் அவனை மாற்றக்கூடிய முடியும்.
இயேசு ஒருவர் மட்டுமே உங்களை மாற்ற முடியும்.
வேற யாரால மாற்ற முடியாது.
வேறு யாராலும் மாற்ற முடியாது.
இயேசு நல்ல தெய்வம்.
இயேசு நல்ல தெய்வம்.
அவர் அன்பாகவே இருக்கிறார்.
அவர் அன்பாகவே இருக்கிறார்.
தம்முடைய பார்வையினால எல்லாத்தையும் மாற்றுகிறவர்.
தன்னுடைய பார்வையினால் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர்.
அவர் சகலத்தை ஜெயித்தவர்.
அவர் சகலத்தையும் ஜெயித்தவர்.
இயேசு நன்மை செய்கிறார்.
இயேசு நன்மை செய்கிறார்.
குடும்பத்திலே சமாதானம் இல்லையா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லையா?
தனிப்பட்ட வாழ்க்கையில குழப்பமா?
தனிப்பட்ட வாழ்க்கையிலே குழப்பமா?
தோல்வியா?
தோல்வியா?
எதை எடுத்தாலும் தோல்வியில முடிகிறதா?
எதை எடுத்தாலும் தோல்வியில் முடிகிறதா?
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன் பிரச்சனையை காட்டிலும் இயேசு பெரியவராக இருக்கிறார்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்கள் பிரச்சனைகளை காட்டிலும் இயேசு பெரியவராக இருக்கிறார்.
இயேசு விடுதலை கொடுக்கிறார்.
இயேசு விடுதலை கொடுக்கிறார்.
உங்க வியாதியிலிருந்து இயேசு சுகத்தை கொடுக்கிறார்.
உங்கள் வியாதியிலிருந்து இயேசு சுகத்தை கொடுக்கிறார்.
உங்க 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 கடன் பிரச்சனையை மாற்றுகிறவர்.
உங்கள் கடன் பிரச்சனைகளை மாற்றுகிறவர்.
தீராத பிரச்சனையா?
தீராத பிரச்சனையா?
குடும்பத்திலே சமாதானம் இல்லையா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லையா?
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து அவர் அதுதான் சொன்னார்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொன்னார்.
வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்.
இயேசு சொன்னார்.
இயேசு சொன்னார்.
அவர் பெயர் சமாதான பிரபு.
அவர் பெயர் சமாதான பிரபு.
இயேசுவே நல்லவர்.
இயேசுவே நல்லவர்.
அவர் நித்திய நித்தியமாக மாறாதவர்.
அவர் நித்தியம் நித்தியமாக மாறாதவர்.
இயேசு இருக்கிறவராக இருக்கிறவர்.
இயேசு இருக்கிறவராக இருக்கிறவர்.
உலகம் உண்டாவதற்கு முன்பாக இயேசு ஜலத்தின் மேல் அசைவாடினார்.
உலகம் உண்டாவதற்கு முன்னே இயேசு ஜலத்தின் மேலே அசைவாடினார்.
வார்த்தையாக இருந்தார்.
வார்த்தையாக இருந்தார்.
மெய் தேவனாக இருக்கிறார்.
மெய் தேவனாக இருக்கிறார்.
சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறார்.
சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறார்.
சத்தியமுள்ள வேதம் சொல்லுகிறது, அவரே வழியும் அவரே சத்தியமும் அவரே ஜீவனுமாக இருக்கிறார்.
சத்தியமுள்ள வேதம் சொல்லுகிறது, அவரே வழியும் அவரே சத்தியமும் அவரே ஜீவனுமாக இருக்கிறார்.
இயேசு சொன்னார்.
இயேசு சொன்னார்.
பத்துல ஒன்னாக சொல்லவில்லை.
பத்துல ஒன்னாக சொல்லவில்லை.
இயேசு சொன்னார், நான் மட்டும்தான் வழின்னு இயேசு சொன்னார்.
இயேசு சொன்னார், நான் ஒருவனே வழி என்று சொன்னார்.
அவர் மட்டும்தான் ஜீவனமாக இருக்கிறார்.
அவர் மட்டுமே ஜீவனாக இருக்கிறார்.
அவர் ஒருவரே வழியாக இருக்கிறார்.
அவர் ஒருவரே வழியாக இருக்கிறார்.
அவரே துவக்கமும் முடிவுமாக இருக்கிறார்.
அவரே துவக்கமும் முடிவுமாக இருக்கிறார்.
அவரே இருக்கிறவராக இருக்கிறவர்.
அவரே இருக்கிறவராக இருக்கிறார்.
அவர் ஆதியமும் அந்தமுமாக இருக்கிறார்.
அவர் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறார்.
அவர் உண்மையாக உங்களை நேசிக்கிறவர்.
அவர் உண்மையாக உங்களை நேசிக்கிறவர்.
நட்சத்திரங்களை பேர் சொல்லி அழைக்கிறவர்.
நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைக்கிறவர்.
நம் பேர் அவருக்கு தெரியும்.
நம் நம்மை பற்றி அவருக்கு தெரியும்.
நம் தாயின் கருவிலே நம்மை தெரிந்து கொண்டவர், பரிசுத்தம் பண்ணினவர், நம்மளை முன்குறித்தவர்.
நம் தாயின் கருவிலே நம்மை தெரிந்து கொண்டவர், பரிசுத்தம் பண்ணினவர், நம்மை முன்குறித்தவர்.
ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான்.
ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டுமே.
மனிதன் முகத்தை பார்க்கிறான்.
மனிதன் முகத்தை பார்க்கிறான்.
இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார்.
நீ என்ன பாடுகள் மத்தியில கடந்து போகிற,
நீங்கள் எந்த பாடல் மத்தியில் கடந்து போகிறீர்?
எவ்வளவு உபத்திரத்துல நீ கடந்து போகிறீங்க.
எவ்வளவு உபத்துக்கு மத்தியில் கடந்து போகிறீர்கள்?
ஆனா இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார்.
ஆனால் இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுவார்.
உங்க கவலையை போப்பார்.
உங்கள் கவலைகளை எல்லாம் போக்குவார்.
உங்க கண்ணீரை துடைக்கிறவர் இயேசு கிறிஸ்து.
உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர் இயேசு கிறிஸ்து அதுதான் செய்தார்.
அதுதான் செய்தார். திக்கற்றவர்களுக்கு அவர் உதவி செய்தார்.
திக்கற்றவர்களுக்கு அவர் உதவி செய்தார்.
இல்லாதவர்களுக்கு நன்மை செய்தார்.
இல்லாதவர்களுக்கு நன்மை செய்தார்.
தம்முடைய ரத்தத்தை கொடுத்தார்.
தம்முடைய ரத்தத்தை கொடுத்தார்.
எல்லாரையும் ரட்சித்தார்.
எல்லோரையும் ரட்சித்தார்.
பாவங்களை மன்னித்தார்.
பாவங்களை மன்னித்தார்.
சாபங்களை நீக்கினார்.
சாபங்களை நீக்கினார்.
தோஷங்களை நீக்கினார்.
தோஷங்களை நீக்கினார்.
இயேசு ஒருவர் ரத்தம் தான் பரிசுத்தமான ரத்தம், புனிதமான ரத்தம், பாவங்களை கழுவக்கூடிய ரத்தம், சாபங்களை போக்கக்கூடிய ரத்தம்.
இயேசு ஒருவருடைய ரத்தமே பரிசுத்தமான ரத்தம், சுத்தமான ரத்தம், பாவங்களை கழுவக்கூடிய ரத்தம், சாபங்களை போக்கக்கூடிய ரத்தம்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் மட்டும்தான்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் மட்டுமே.
இயேசு உனக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
இயேசு உனக்காகவே கல்வாரி சிலுவையில் அறையப்பட்டு அடிக்கப்பட்டார்.
உன் பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
உம்முடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார்.
மூன்றாம் நாளிலே இயேசு மரித்தார், உயிர்த்தெழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்றும் ஜீவிக்கிறார்.
ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.